Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma Tamil TV இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாலு ரூபா. இந்த விலை குறைவு, அதாவது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரணம் தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு நேற்றை விட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் குறையுமே தவிர அதிகரிச்சதுன்னா நூறு ரூபாய் இருநூறு ரூபா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு மறுபடியும் ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஏழாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதா கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு சில பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சில தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த நேரத்துல நீங்க தங்கம் வாங்குறது சரியாத்தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள்ல ஒரு கிராமோட ரேட்டு எட்டாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே மாதிரி அஞ்சு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கிராமோட ரேட்டு இன்னைக்கு இருக்கிறத விட அப்படியே டபுள் டபுள் ஆவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் வீடியோ விலை உயர்வை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma Tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.